வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நெகட்டிவான ஒரு க்ளோசிங்கை போஸ்ட் பண்ணியிருக்கு. நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. வைடா நம்ம மார்க்கெட் பார்க்கும்போது ஒரு நல்ல செல் ஆஃப் தான் இன்னைக்கு டேல போஸ்ட் பண்ணியிருக்கு. நேற்று போர்ட்ஃபோலியோ வந்து கொஞ்சம் அடி வாங்கியிருந்தது. இன்னைக்கு நேற்றை காட்டிலும் கொஞ்சம் அதிகமான ஒரு அடியை வாங்கியிருக்கு. ஸோ தொடர்ந்து அடி வாங்குமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடி வாங்குறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு அடி வாங்கும், நாளைக்கு இதை விட நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து கொடுக்கத்தான் போகுது. அதில் மாற்று கருத்தே இல்லை. பட் அடி வாங்கும்போது நமக்கு மார்க்கெட்டில் இன்னும் புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்கும். இன்னும் நம்ம கையில் இருக்கக்கூடிய பங்குகள் அட்ராக்டிவாக மாறுச்சுன்னா அதையும் வந்து ஆட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மார்க்கெட் வந்து கொடுக்கும். ஸோ அதனால் பொறுமையாக இருந்து மேபி ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டதுன்னா லாஸ்ட் டைம் நம்ம மார்ச் மாதம் என்ன பண்ணமோ அதையவே திரும்ப பண்ணுறதுக்கு இப்போவும் வந்து ட்ரை பண்ணுவோம் இறங்குச்சுன்னா. பட் இறங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட்டை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது பேங்க் ஆஃப் பரோடாவோட ரிசல்ட்டை தான் பார்க்க போகிறோம். ஸோ பேங்க் ஆஃப் பரோடா இந்த குவார்டர் பர்ஃபார்மன்ஸு ரொம்ப சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயரில் ஒரு ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் வந்து லாபம் உயர்ந்திருக்கு. நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொரு கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் இதே குவார்ட்டரில் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு கோடியாக இருக்குது. அது கூட கம்பேர் பண்ணும்போது சின்ன ஒரு க்ரோத். பட் இருந்தாலும் போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது லாபம் கொஞ்சம் பெரிய அளவுக்கு தான் வந்து சரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஐநூறு கோடி கிட்ட லாபம் சரிவடைஞ்சிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அசட் குவாலிட்டியில் பெருசாக எந்த ஒரு இம்பேக்டும் இல்லை. அது வரைக்கும் ஒரு நல்ல விஷயம். ஃப்ளாட்டாக தான் இருக்குது, சொல்லப்போனால் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். அடுத்தது பர்சனல் லோன் க்ரோத்துன்னு பார்க்கும்போது ஒரு பத்தொம்போது சதவீதம் க்ரோ ஆயிருக்கிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற விஷயமெல்லாம் நம்ம கியூ ஒன் அப்டேட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரிசல்ட் நல்லா இல்லாத ஒரு ரிசல்ட் தான். ஸோ இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ்ல இருந்து பேங்க் ஆஃப் பரோடா கரெக்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மேபி ஒரு ஒன் எயிட்டிக்கு கீழெல்லாம் வந்ததுன்னா அப்போ வந்து நம்ம இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். இப்போதைக்கு டக்குன்னு வந்துருமான்னு கேட்டால் வருவதற்கான வாய்ப்பு கம்மி. பட் மேபி வரலாம் கொஞ்சம் மார்க்கெட் வீக்காக இருந்ததுன்னா. ஏன்னா இன்னும் வரக்கூடிய ரெண்டு குவார்டர்லேயும் வங்கி பங்குகள் ப்ரெஷரில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுவோம். வந்தால் அந்த டைமில் சூஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். அடுத்தது சிப்லாவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ சிப்லாவோட ரிசல்ட் மார்க்கெட் ஹாஸ்லேயே வந்திருந்தது. வந்ததும் ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தெல்லாம் சிப்லா பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருந்தது. அவங்களுடைய லாபம் ஒரு பத்து சதவீதம் இயர் ஆன் இயரில் க்ரோ ஆயிருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தோரு கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் இது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் என் கண்ணுக்கு படுது. இங்கே பார்க்கும்போது உங்களுக்கும் அப்படி தான் தெரியும். போன வருஷம் செகண்ட் குவார்ட்டரில் ஆயிரத்தி முந்நூறு கோடி, அதுக்கு முந்தைய தேர்ட் குவார்ட்டரில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடி, போன குவார்ட்டரில் ஆயிரத்தி இரநூத்தி பதினாலு கோடி. அது கூட கம்பேர் பண்ணும்போது இது ஒரு ஃப்ளாட்டான நம்பர்ஸ். இயர் ஆன் இயரில் ஒரு நூறு கோடிக்கு மேலே லாபம் உயர்ந்திருக்கு. ஸோ இவங்களுடைய நம்பர்ஸ் வந்து பாதிக்கப்படுறதுக்கான, அதாவது ஃப்ளாட்டாக வருவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தா நார்த் அமெரிக்கா பிஸ்னஸில் கொஞ்சம் வந்து அடி வாங்கியிருக்கு. மார்ஜின் ப்ரெஷர் ஏற்பட்டிருக்கு. ரெவன்யூ ஏழு சதவீதம் டிக்ளைன் ஆயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கோடி நார்த் அமெரிக்கா பிஸ்னஸ் மூலியமாக ரெவன்யூவை சிப்லா ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் மறுபக்கம் பார்க்கும்போது இந்தியா பிஸ்னஸோட வளர்ச்சி நல்லா இருக்கு. ஏழு சதவீதம் க்ரோத்தை வந்து காட்டியிருக்காங்க. மூவாயிரத்தி எழுபது கோடி இந்த குவார்ட்டரில் இந்தியா பிஸ்னஸ் மூலியமாக ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அது போக யூரோப் பிஸ்னஸ் ஒரு பதினோரு சதவீத வளர்ச்சியை சந்திச்சிருக்கு. சவுத் ஆஃப்ரிக்கா பிஸ்னஸ் ஒரு பதினாலு சதவீத வளர்ச்சியை சந்திச்சிருக்கு. ஸோ சவுத் ஆஃப்ரிக்கா பிஸ்னஸை நாங்கள் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்ட்டும் சிப்லா தரப்புலேருந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அமெரிக்காவில் இந்த மார்ஜின் ப்ரெஷர் எப்போ வந்து சரியாகுங்கிறதெல்லாம் நான் வெயிட் பண்ணி பார்க்கணும். புது ப்ராடக்ட்லேருந்து வருமானம் வருமா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் இப்போதைக்கு சிப்லாவில் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. இதெல்லாம் நமக்கு ஒருக்கா நல்ல வாய்ப்பை கொடுத்துச்சு. இதெல்லாம் நம்ம இண்டிவிஜுவல் ஸ்டாக்காக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அரௌண்ட் ஒரு எயிட் செவன்ட்டி எயிட் எயிட்டிங்கிற ஒரு ரேஞ்ச் கிட்ட நமக்கு இந்த ஸ்டாக்கில் வாய்ப்பு கிடைச்சிது. பட் அங்கேருந்தும் ஒரு பெரிய அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு நல்ல ரேஞ்சில் கிடச்சிருக்கு. ஸோ திரும்ப மேபி ஒரு நல்ல ஒரு டிப் நடந்ததுன்னா அப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். இப்போதைக்கு சிப்லா பக்கம் போகாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது ஐடிசி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஐடிசி பார்த்தீங்கன்னா அக்யூசியேஷன் வந்து ஃப்யூச்சரில் அதிகமாக பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. வெறும் இவங்க மட்டும் இல்லை, ஸோ மற்ற கம்பெனிஸும் எஃப்எம்சிஜி, டாபர், ஹெச்யூஎல் போன்ற கம்பெனிஸும் இப்போ வரக்கூடிய மாதங்கள் இல்லை வருடங்களில் அக்விசிஷன் மூலியமாக தான் வளர்ச்சி அடைவோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து முன்னாடியே கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இப்போ புதுசு புதுசாக வர ஸ்டார்ட் அப் அண்ட் இந்த லோக்கல் கம்பெனிஸ் எல்லாம் ரொம்ப நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதனால் அந்த கம்பெனியோட பிராண்டை வந்து அக்யூர் பண்ணி அந்த வளர்ச்சியை உள்ளே சேர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் ஐடிசியும் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க, மற்ற எஃப்எம்சிஜி கம்பெனிஸும் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக ஹெச்யூஎல் மினிமலிஸ்ட் அப்படிங்கிற ஒரு பிராண்டை ரெண்டாயிரம் கோடிக்கு அக்யூர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான அக்யூசியேஷன் இப்போ மட்டும் நடக்கிறது இல்லை, ஒவ்வொரு காலத்திலும் இதுக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கும்போது ஒவ்வொரு டைமும் பல பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் அக்யூசியேஷன் மூலியமாக தான் வந்து கிடைச்சிருக்கும். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். பட் அதுல இருந்து கிடைக்கக்கூடிய க்ரோத்துக்கான கால அளவு ரொம்பவே வந்து டைம் எடுத்துக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஸ்ரீராம் ஃபினான்ஸ் பற்றி ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு. ஸோ அதோட ரிசல்ட் வந்திருக்கு. இங்கேயும் வந்து ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ், பஜாஜ் ஃபினான்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு குறைவான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பட் ஸ்ரீராம் ஃபினான்ஸ் கொஞ்சம் அட்ராக்டிவான வேல்யூவேஷனில் இருக்கலாம். பட் இருந்தாலும் ப்ரீமியம் பஜாஜுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரீமியம் வேல்யூவேஷன் எல்லாம் நம்ம இங்கே வந்து கொடுக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போது கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவே போன குவார்ட்டரில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு கோடியாக இருக்குது. ஸோ பெரிய ஒரு வளர்ச்சி ஸ்ரீராம்லலாம் ஏற்படலை. இப்போதைக்கு எந்த என்பிஎஃப்சி எந்த ஃபினான்ஸ் பங்கு பக்கமும் போகாமல் இருக்கிறது நல்லது. இதுக்கு முன்னாடியே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மோஸ்ட்டாக எல்லா ஃபினான்ஸ் பங்குகளும் பார்த்திங்கன்னா உச்சக்கட்ட பீக்கில் இருக்குது. பஜாஜ் ஃபினான்ஸும் டெஃபினட்டாக கரெக்டாகும், மற்ற என்பிஎஃப்சிஸும் கரெக்டாகிறதுக்கான சான்சஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது மார்க்கெட்டில். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு உச்சத்தில் கொண்டு போய் ஃபினான்ஸ் அண்ட் பேங்கிங் ஸ்டாக் எல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ புதுசாக வந்தவங்க உணர்ச்சி வசப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்து குவாலிட்டியாக சரியான இடத்துல முதலீடு பண்ணுறதை பற்றி நீங்கள் திங்க் பண்ணணும். ஓகே, ஸோ அடுத்தது இன்னொரு நண்பர் வந்து அசோகா பில்ட்கான் பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்டாக் பற்றி எனக்கு சுத்தமாக ஐடியா கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் அதை செக் பண்ணதும் வந்து இல்லை. அதனால் அந்த ஸ்டாக்கை பற்றியான ஒரு கருத்தை வந்து என்னால் இந்த இடத்துல சொல்ல முடியாதுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். மேபி நான் அதை பற்றி நான் வேணால் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்டேட் பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் அப்படிங்கிறது எடுத்துக்கும். ஸோ கருத்து என்னால் அந்த பங்கை பற்றி சொல்ல முடியாது. ரெண்டாவது நியூஜென் பற்றி ஒரு நண்பர் கேட்டிருந்தார். ஸோ நியூஜென் போன குவார்ட்டரில், அதாவது இந்த குவார்ட்டரில் ஒரு நல்ல டிக்ளைனான ஒரு நம்பர்ஸை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதோட ஒரு இம்பேக்ட் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. வேல்யூவேஷன் அப்படின்னு பார்க்கும்போதும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு ஐடி செக்டாரில் உச்சக்கட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல ஸ்விங் பண்ணுறது, அதுவும் இந்த சின்ன கம்பெனியில் ஸ்விங் பண்ணுறது சரியாக வராது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. கிட்டத்தட்ட பீக்லேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கரெக்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி டூவில் நான் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணும்போது இதே மாதிரி தான் பீக்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலான ஒரு கரெக்ஷனை வந்து கொடுத்துருந்தது. அதே ஒரு சூழ்நிலை எப்போ ஏற்பட்டாலும் இது அங்கேருந்து மல்டி பேக்கர் ரிட்டர்ன் கொடுத்த ஒரு பங்கு. ஸோ சின்ன ஒரு கரெக்ஷன் ஏற்பட்டிருக்கு. பட் கம்பெனி ரொம்ப உச்சக்கட்ட ப்ரெஷரில் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஸ்விங் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக வராது. சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்குது. மேபி அந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணிச்சுன்னா இன்னும் கூட வந்து செல் ஆஃப் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம கொஞ்சம் புறந்தள்ளிட்டு ஸோ இந்த டிசிஎஸ் அப்புறம் ஹெச்சிஎல் எல்லாம் இன்னும் சீக்கிரம் வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான இடத்துல நம்ம ஸ்விங் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் நம்ம முன்னாடி ஸ்விங் பண்ண ஸ்டாக்கு தான். வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது. இப்போ ஏன் இதை வந்து நான் அவாய்ட் பண்ணுறேன்னா அந்த சூழ்நிலை இப்போ இல்லை. அன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு புல் மார்க்கெட்டாக இருந்தது, தொட்டதெல்லாம் ஹிட் ஆச்சு. இப்போ வந்து அந்த மாதிரி ஹிட் ஆகிறதுக்கான சான்சஸ் இல்லை. ஸோ காலநிலைக்கு ஏற்ற மாதிரி தான் கம்பு சுத்தணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பியாஜியோ கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ரெண்டு எலக்ட்ரிக் ஆட்டோவை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. மூணு லட்சத்தி முப்பதாயிரம்ங்கிற எக்ஷோரூம் ப்ரைஸில் இது வந்திருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோக்கு ஈக்குவலான ஒரு ரேஞ்சில் விட்டுருக்காங்க. இந்த அப்பே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு ஆட்டோ பிராண்டு தான். ஸோ பார்ப்போம் எலக்ட்ரிக் ஆட்டோ செக்மெண்ட்டில் என்ன அளவுக்கு வால்யூமை கொண்டு வராங்க அப்படின்ட்டு. ஸோ அடுத்தது எஸ்பிஐ கார்டோட ரிசல்ட் வந்திருக்கு. எஸ்பிஐ கார்டோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் கூட கடந்த மூணு குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட் நல்லா இருக்குது. அது போக அசட் குவாலிட்டியும் ஓரளவு பெட்டராக தான் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப பெட்டர் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு ஃப்ளாட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுடைய இந்த புது இந்த கார்ட் ஸ்பெண்டிங் அப்படின்னு எல்லாம் பார்க்கும்போது நல்லாவே வந்து உயர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தோரு சதவீதம் வரைக்கும் வந்து உயர்ந்திருக்கு. ஸோ இப்போ இவங்க இயர் ஆன் இயரில் அசட் குவாலிட்டி லைட்டாக டிக்ளைன் ஆயிருந்தாலும் போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது சின்னதாக zero point zero one percent வந்து கொஞ்சம் இம்ப்ரூவை வந்து காட்டியிருக்காங்க. ஸோ ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ், பட் கடந்த குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது ஓகேவான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. பட் இதுவும் ஒரு ஓவர் வேல்யூட் ஒரு ஸ்டாக் அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக வந்து புரிஞ்சுக்கணும். பட் இப்போதைக்கு கிரெடிட் கார்டு கம்பெனிஸில் லிஸ்டட் கம்பெனியாக இருக்கக்கூடிய ஒரே கம்பெனி இந்த எஸ்பிஐ கார்டு தான். அதனால் நம்ம வேல்யூவேஷனை வந்து டக்குன்னு முடிவு பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு எழுநூறுவா அப்படிங்கிறது தான் ஒரு ஸ்விங் பண்ணுறதுக்கான ஒரு ரேஞ்ச் எஸ்பிஐயை பொறுத்த வரைக்கும். இதுக்கு முன்னாடி நம்மளே பல டைம் வந்து பண்ணியிருப்போம். மேபி திரும்ப வந்து அந்த ரேஞ்சுக்கெல்லாம் கீழே வந்ததுன்னா அப்போ ஸ்விங் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். அடுத்தது ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்னன்னா நாளைக்கு ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கோட ரிசல்ட் இருக்குது. ஸோ இந்த ரிசல்ட்டில் அவங்களுடைய ப்ராஃபிட் டிக்ளைன் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஆறு முக்கியமான விஷயத்தை நம்ம ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்கில் ரிசல்ட்டில் செக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா ஃபர்ஸ்ட் இப்போது அனலிஸ்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா பேட்டு. ஸோ பேட் பார்க்கும்போது அதிகபட்சமாக எம்கே பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி எழுபத்தோரு கோடி ப்ராஃபிட் போஸ்ட் பண்ணுவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வச்சுருக்காங்க. இயர் ஆன் இயரில் முப்பத்தோரு சதவீதம் குறைஞ்சிருந்தாலும் குவார்டர் ஆன் குவார்டரில் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லோன்னு பார்க்கும்போது ஒரு இரநூத்தி பத்து கோடி பார்த்தீங்கன்னா இது ப்ராஃபிட் பண்ணுவாங்கன்ட்டு நுவாமா வந்து கருத்து கணிப்பு கொடுத்துருக்காங்க. இடப்பட்டதில் ஆக்சிஸ், அதுக்கப்புறம் ஐசிஐசிஐ போன்றவங்களும் வந்து கொடுத்துருக்காங்க அவங்களுடைய கருத்து கணிப்பை. அதே மாதிரி குவார்டர் ஆன் குவார்டரில் அறுபத்தெட்டு சதவீதமும் இயர் ஆன் இயரில் சாரி இயர் ஆன் இயரில் அறுபத்தெட்டு சதவீதமும் குவார்டர் ஆன் குவார்டரில் டுவெண்ட்டி நைன் பர்சன்ட்டும் இறங்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் இரநூறு கோடியெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அந்த முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு நானூற்றி எழுபதுலேருந்து இல்லை ஒரு நானூற்றி நாற்பது கோடி வரைக்கும் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ரெண்டாவது நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா வங்கி பங்குகளுக்கும் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து குறைஞ்சு தான் இருக்குது. அடுத்தது ப்ரீ ப்ரொவிஷன் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. இதில் ஏன் அப்படின்னு பார்த்தா higher cost to income ratio வந்து இதை ஒரு மெயினாக பாதிக்குங்கிற ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இந்த காஸ்ட் டு இன்கம் ரேஷியோவை நம்ம டெஃபினட்டாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணுங்கிற ஒரு ஒரு அப்டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது so loan and deposit growth பார்க்கும்போது நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு க்ரோத் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ப்ரெடிக்ஷனும் வந்து இருக்குது. இது நம்ம இந்த கியூ ஒன்ல பார்த்தோம். ஸோ அதே மாதிரி இவங்களுடைய க்ரோத் வந்து இந்த லோன் அண்ட் டெபாசிட் செக்மெண்ட்டில் நல்லா தான் வந்து இருக்க போகுது. பட் இவங்களுடைய மெயின் இஷ்யூ என்னன்னா ஸோ இந்த ப்ரொவிஷன் தான். ஸோ அஞ்சாவதா பாயிண்ட் பார்க்கும்போது ப்ரொவிஷன் வந்து இந்த குவார்ட்டர்லையும் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. என்னன்னா எம்எஃப்ஐ செக்மெண்ட், மைக்ரோ ஃபினான்ஸ் செக்மெண்ட்டில் இன்னும் ஒரு அழுத்தம் இருக்குது, ஸ்லிப்பேஜும் பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து இந்த ரிசல்ட்டில் வந்து வாட்ச் பண்ணணும். அடுத்தது அசட் குவாலிட்டி, இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் புக், அடுத்தது காஸ்ட் டு இன்கம் ரேஷியோ, இது மூணையும் நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கணுங்கிறது தான் இந்த ஒரு ஆர்டிக்கலோட ஒரு நோக்கமாக வந்து இருக்கு. நாளைக்கு ரிசல்ட் வரும், எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது பார்க்கும்போது ஸோ இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட், ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது கோடி மதிப்பிலான ஒரு கான்ட்ராக்டை வந்து வின் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது எதுக்குன்னு பார்க்கும்போது, ஸோ இந்த ரேடார் வந்து தயாரிக்கிறதுக்கான கான்ட்ராக்ட். இந்த ரேடாரை டிசைன் பண்ணது டிஆர்டிஓ. ஸோ மேனுஃபேக்சர் பண்ண போகிறது பாரத் எலக்ட்ரானிக்ஸாக வந்திருக்கு. இதோட ஒர்த் ஒரு ஆயிரத்தி அறநூறு கோடி கிட்ட இருக்குது. இது பாரத் எலக்ட்ரானிக்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாகவும் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இன்னும் சில கம்பெனிஸோட ரிசல்ட் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணல. ஸோ ரெண்டு நாள் வீக்கெண்டு தான், நம்ம ஜாலியாக உட்காந்து நாளைக்கு அதுக்கப்புறம் மற்ற நாள்லெல்லாம் வரக்கூடிய கம்பெனிஸோட ரிசல்ட் எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பை மக்களே.